அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மழலை. கதையாசிரியர் தெளிவத்தை ஜோசப். கதைப்பதிவு ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வெளியான சிறுகதை. திடீரென்றுதான் அது நடந்தது. எத்தனை பேர் இருக்கின்றோம், யாருமே எதிர்பார்க்கவில்லை. மம்மி என்று அன்பொழுக அழைக்கப்படும் அம்மா, மிம்மி என்று பாசத்துடன் அழைக்கப்படும் அம்மம்மா, பெரியம்மா, பெரியப்பா, குழந்தையை பார்த்து கொள்ளும் சாந்தி, எத்தனை பேர். அந்த இரண்டு வயது குழந்தையை சுற்றி இத்தனை பேர் இருந்தும் இது எப்படி நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்தது என்று எத்தனை தடவை கேட்டாலும் பதில் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. எப்படி என்கின்ற விவரங்களை எல்லாம் மீறி மேவிக்கொண்டு அது நடந்துதான் இருக்கிறது. அதுவும் திடீரென்று யாருமே எதிர்பாராத விதத்தில். இரண்டு வயது பெண் பிஞ்சின் குஞ்சு விரல்களுக்கு எட்டும் உயரத்தில் குளியலறை கதவின் வெளி கொக்கி இருக்கிறது. நடுவிரலால் உந்த கொக்கி மேலே போட்டுவிட கதவு திறந்து கொண்டு விட்டது. அம்மாவுடன், பாப்பாவுடன், மம்மியுடன், பெரியம்மாவுடன், சாந்தியுடன் குளியலறையின் உள்ளே போய் குளித்த, மேல் கழுவிய, சூவியிருந்த பிஞ்சு கைகளில் சவர்க்காரம் குழைத்து குதூகலித்த பழக்கத்தில் உள்ளே நுழைந்து விட்டது குழந்தை. நுழைந்தது மட்டுமில்லாமல் நுழைந்த வேகத்தில் கதவை சாத்தி கொண்டாகிவிட்டது. உள்ளே இருப்பது வெளியில் இருப்பது போல் வெறும் கொக்கி அல்ல, பித்தளையிலான உயர் ரக சொய்பர் கொண்டி. கதவை நிலையுடன் சரிசமமாக அழுத்தி கொண்டு சொய்பரின் பிடியை நேராக வைத்து தள்ளினால் நிலைபடியில் இருக்கும் மறுமுனைக்குள் சொய்பர் நீண்டு நுழைந்து மூடிக்கொள்ளும். பாப்பா எங்கே என்று யாரோ ஒருவர் எழுப்பிய குரல் எல்லோரையும் திடீர வைத்து விட்டது. எங்கே எங்கே என்று தேடுகிறார்கள். சின்னத்தை காண முடியவில்லை. முன்ஹாலை ஒட்டினால் போல் ஒரு பக்க படுக்கை அறை, மறுபக்கம் குழந்தையின் விளையாட்டறை, இரண்டுக்கும் இடையில் குளியலறை. குளியலறையின் கதவை பூட்டிவிட்டால் உள்ளே நடப்பதென்று வெளியே தெரியாது. இப்போதும் அதேதான். குளியலறை கதவின் வெளியே கொண்டி தொங்கிக் கொண்டிருந்தால் உள்ளே யாரோ இருக்கிறார்கள் என்று அர்த்தம். சின்னத்தின் மாமாவுக்குத்தான் பளிரென அது தெரிய வந்துள்ளது. வெளியே கொண்டி தொங்கிக் கொண்டிருக்கிறது. கதவை தள்ளி பார்த்தால் உள்ளே கொண்டி போடப்பட்டிருக்கிறது. மாமா, நான் உள்ளி என்று உற்சாகமாக மழலை வெளியில் இருப்போரின் காதுகளில் நாரசமாய் நுழைகின்றது. படபடவென்று தட்டி பார்க்கிறார்கள், தள்ளி பார்க்கிறார்கள். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. எப்படி அதுதான் தெரியவில்லை. சின்னத்தின் கடமைகளுக்காக மட்டுமின்றி பெரியவர்கள் குளிக்க, மேல் கழுவ அல்லது துணி கழுவ என்று குளியலறைக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டால் கதவடியில் நின்று சின்னது கதறி கதறி அழும். அழுகையும் இருமலும் அடி வாங்குவதில் போய் நிற்கும். குழந்தை அடி வாங்க போவதை பொறுக்காத தாய் டக்கென்று கதவை திறக்க சின்னது ஊற்றாய் ஓடும் கண்களுடன் மெலிதாக சிரித்தபடி உள்ளே நுழைந்து கொள்ளும். நுழைந்த கைகளுடன் கதவை மூடி சொய்பரை எட்டி பிடித்து ஆட்டும். சொய்பர் ஆடும். அந்த ஒலி கதவு பூட்டப்பட்டு விட்டதற்கான அறிகுறி என எண்ணி குழந்தையின் மனம் குதூகலிக்கும். வெயிலும் மழையும் ஒன்றாக தோன்றும் வானம் போல் அழுகையும் சிரிப்புமாய் அழகொழுகும் முகத்தை ரசித்தபடி அந்த பிஞ்சு விரல்களை ஒதுக்கிவிட்டு அம்மாவின் கை சொய்பரை தள்ளி கதவை பூட்டிக்கொள்ளும். இதே போலத்தான் உள்ளே நுழைந்ததும் சொய்பரை பிடித்து ஆட்டியிருக்கிறது குழந்தை. அது எப்படியோ நீண்டு பூட்டி கொண்டது. இப்போது குழந்தை உள்ளே குளியலறைக்குள் தன்னந்தனியாக.
அம்மா, அம்மம்மா எல்லோரும் வெளியே குளியலறை கதவருகே கூட்டமாக பதறிக்கொண்டு கைகளை பிசைந்து கொண்டும் மெதுவாக கதவை தட்டி கொண்டும் குழந்தையாக கதவை திறந்து கொள்ளாவிட்டால் வெளியே இருப்பவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. கதவை உடைப்பதென்பது உடனடி சாத்தியமான காரியமில்லை. லேசாக உடைப்பதற்கு ஏதுவாக கதவுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பேபி, கதவை திறங்கம்மா, பூட்டின மாதிரி மத்த பக்கம் கொண்டிய தள்ளுங்கம்மா, கதவு கிட்டவே நில்லுங்கம்மா, உள்ளுக்குள்ள போகாதீங்க, வழுக்கும். வெளியே இருந்து பலவிதமான குரல்கள், பலவிதமான கோரிக்கைகள். வெளியில் இருந்து கேட்கும் குரல்களுக்கு பதில் குரலாக கேட்பது அடிக்கொரு தடவை சொய்பர் ஆட்டப்படும் ஒலியும் கூடவே மம்மி மம்மி என்று குழந்தை கம்மிய குரலும் மட்டுமே. உள்ளே நுழைந்து கதவை பூட்டி கொண்டபோது இருந்த குதூகூலம் குழந்தையிடம் இப்போது மறைந்து விட்டது. தனக்கு பிரியமானவர்கள் எவருடைய முகமும் தெரியவில்லை. ஏதோ ஒரு பாதாள உலகத்திற்குள் தள்ளப்பட்டு தனியாக மாட்டிக்கொண்டது போன்றதொரு பயம் தோன்றுகின்றது. ஒருவருமே அருகில் இல்லை என்கின்ற தனிமை உணர்வு மேலெழும்புகின்றது. அம்மாவின், பாப்பாவின், அம்மம்மாவின், பெரியப்பா பெரியம்மாவின், சாந்தியின் முகங்கள் குழந்தையின் மனமுகத்தில் வந்து வந்து போகின்றன. தூரத்தில் இருக்கும் அப்பா அம்மா, அத்தை அத்தாணி முகங்களும் புன்முறுவல் அலைகளுடன் வருகின்றன. தாத்தா கண்ணே காணவில்லையே என்று ஏக்கமும் கூடவே வருகிறது. காணவில்லை என்பது குரல் கேட்கவில்லையே என்னும் ஆதங்கம். தாத்தாவை குழந்தை தாத்தா கண்ணே என்றுதான் அழைக்கும். தாத்தாவும் குழந்தையை எத்தனை எத்தனையோ பேர் சூட்டி அழைத்தாலும் கூடவே ஒரு கண்ணேயும் சேர்த்து கொள்வார். குஞ்சு கண்ணே, பூக்கண்ணே, சில்வியா கண்ணே, இப்படிதான் எதிரொலிதான் இந்த தாத்தா கண்ணே. மம்மியும் மிம்மியும் மற்றையோரும் எத்தனையோ தடவை கிராண்ட்மா என்று அழைக்கும்படி அழுதழுது பார்த்து விட்டாலும் சின்னதன் மழலை வாய்க்குள் நுழைவதே இல்லை. தாத்தாவும் நுழைய விடுவதில்லை. தாத்தா என்பதில் தொனிக்கும் அந்த பாரம்பரிய ஜீவன் கிராண்ட்பாவில் ஏனோ இருப்பதில்லை. மனைவி, மக்கள், மக்களின் மக்கள் என்று தொடர்ந்து வரும் குடும்ப உறவின் பிணைப்பு, வயதில் முதிர்ச்சியை நினைவுபடுத்தும் அதன் பண்பு. குடும்ப நண்பரான டாக்டர் ஒரு தடவை தாத்தா கதிரையில் இருந்து எழுந்த வேகத்தை பார்த்து கூறியுள்ளார், ஒரு இளைஞனைப் போல் நடந்து கொள்வதை தவிர்த்து you must rest best. வயதை கணம் பண்ணும் பண்பு இந்த தாத்தாவுக்கே இருக்கிறது. பாடசாலை சுற்றுலா செல்லும் பேத்தியிடம் கருத்தடவில்லை எடுத்துக்கொண்டாயோ கண்ணே என்று கேட்கும் மேலே நாட்டு கிராண்ட்பாவிடம் இருப்பதில்லை. நிறைய ஆங்கில படங்கள் இப்படியான கிராண்ட்பாக்களையே காட்டுகின்றன. தன்னுடைய முழு உலகமேயான தன் மீது அன்பையும் பாசத்தையும் பொழியும் இந்த அனைவரிலும் ஒருவர் கூட தான் தன் அருகே இல்லை என்னும் தனிமை உணர்வு அப்பிஞ்சு குழந்தையின் முன் பூதகரமாக எழுந்து நின்றது. தாத்தா தன்னுடைய படிப்பறையில் பைபிள் படித்துக் கொண்டிருக்கின்றார். இயேசு பேசிக் கொண்டிருக்கின்றார். சீடர்கள் அருகில் இருக்கின்றனர். மக்கள் தங்கள் சந்தேகங்களை கேட்க வருகின்றனர். நீங்கள் கூறும் மோட்ச ராஜ்யத்தில் பேரின்ப வீட்டில் யாருக்கும் அதிக மகிமை என்று அவர்கள் கேட்டனர். இயேசு ஒரு குழந்தையை தூக்கி மார்புடன் அணைத்துக் கொண்டார். உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் குழந்தை போல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் மோட்ச ராஜ்யத்தில் உங்களுக்கு இடம் கிடையாது. குழந்தையை போற்றுகின்றவன் என்னை போற்றுகின்றவனாகின்றான். வீட்டை சுற்றி குழந்தை குழந்தை எனும் குரல் கேட்கின்றன. எழுந்து வெளியே வந்தவர் நிலைமைகளை உணர்ந்து கொண்டார். குஞ்சு கண்ணே, அப்படியே நில்லுங்கள், தாத்தா உங்களிடம் வருகிறேன் என்று குரல் கொடுத்தார். குழந்தைக்கு திடீரென்று ஒரு குதூகூலம். யாரோ ஒருவர் தன்னிடம் வரப்போகிறார். இந்த தனிமையை ஓடிவிடும். அவர் என்னை தூக்கி கொண்டு போய் மம்மியிடம் கொடுத்து விடுவார். வீட்டை சுற்றி ஓராள் உயரத்திற்கு ஒரு மதில் இருக்கிறது. சுற்று மதிலுக்கும் வீட்டு சுவருக்கும் இடையில் உள்ள இடம் நாய் பூனைகள் மோட மட்டுமே போதுமானது. மனிதர்க்குள் அதற்குள் நுழைந்து நடக்க வேண்டுமாயின் கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்க டேவிட் பிளேயின் என்னும் அமெரிக்கன் லண்டனில் உண்ணாவிரதம் இருந்தது போல் நாற்பது நாள் இருந்து உடல் மெல்லிய வேண்டும். இப்போது குழந்தை சிக்குண்டிருக்கும் குளியலறைக்கும் ஓராள் உயரத்துக்கு மேலான ஒரு ஜன்னல் இருக்கிறது. கை கூட நுழைய முடியாத அளவுக்கு இரும்பு கிரியில் பூட்டப்பட்டுள்ள ஜன்னல் அது. எப்போதும் திறந்தேதான் இருக்கும். வீட்டின் சுற்றுமதிலின் உயரத்திற்கும் கம்மியான உயரத்திலே ஜன்னல் இருப்பதால் அதை மூடி வைக்கும் தேவை ஏற்படுவதில்லை. சமையலறை கதவு வழியாக வெளியே வந்து பூனைகள் மட்டுமே மகிழ்வுடன் உலாவரும் அந்த சின்ன சந்துக்குள் நுழைந்து முதுகை சுவர் பக்கம் வைத்து பக்கவாட்டில் நகர்ந்து வீட்டை சுற்றி மறுமுனைக்கு வந்தால் குளியலறை ஜன்னல் அடியில் நிற்போம். வந்தாயிற்று. திறந்த ஜன்னலின் அடிப்பக்கம் உச்சந்தலையை உரசி கொண்டிருக்கிறது. எதையாவது வைத்து ஏறினால்தான் ஜன்னலில் உள்ளே பார்க்க முடியும். ஆளே நுழைய முடியாத சந்துக்குள் எதை கொண்டு வந்து வைத்து ஏறுவது? ஆளே நுழைய முடியாதென்றால் எதற்காக இந்த சந்து என்று யாரும் கேட்கலாம். அது வீட்டுக்காரரை கேட்க வேண்டிய கேள்வி. நாங்கள் வெறும் வாடகைக்காரர்கள் மட்டுமே. பின் சுவற்றில் ஒரு காலும் வீட்டு சுவற்றில் ஒரு காலுமாக ஊன்றி உந்தி உந்தி ஏறி தலையை ஜன்னல் வரை உயர்த்து ஆகிவிட்டது. பூட்டப்பட்டு விட்ட கதவில் முதுகை சாய்த்தபடி சோர்ந்து போய் நிற்கிறது சிசு. கதவின் மண் வர்ண பின்னணியில் ஒரு லில்லி மலர் போல் மெதுவாக உயர்ந்த தாத்தாவின் முகம் ஜன்னலில் தெரிந்தவுடன் சோர்வுற்று போயிருந்த அந்த சின்ன வதனத்தில் ஏற்பட்ட மகிழ்வை பார்க்க வேண்டுமே. இதோ கை கொட்டும் தூரத்தில் எனக்கு ஒரு துணை என்ற துணிவு, அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சி. அந்த மகிழ்வில் முகிழ்ந்த லாவண்யம் கதவின் சாய்விருந்த அசைந்து அசைந்து முன்னேறுகிறது. குழந்தையின் முகம் திரைத்துணியில் அசைந்தாடும் ஓவியம் போல. இப்படியேதான் இரண்டுக்கு ஒன்றரை அடிப்படம் ஒன்று இருக்கிறது முன்ஹாலில். இதே பூஞ்சிரிப்பு பார்வையுடன். இரண்டாவது பிறந்த தின நினைவுக்காக கோவிலுக்கு போய் வீட்டுக்கு திரும்புகையில் மாமாவும் பப்பாவும் ஸ்டுடியோவுக்கு போய் ஒரு நெஞ்சளவு போர்ட்டு ஹார்ட் சைஸ் படம் ஒன்று எடுத்துள்ளார்கள் குழந்தையை மட்டும். படத்தை வாங்க சென்றபோது டெரிப்ளி போட்டோஜெனிக் லிட்டிக் ஃப்ளவர் என்று கமாண்டுடன் படத்தை கொடுத்துள்ளார் ஸ்டுடியோக்காரர். பிறருக்கொரு நாள் எதற்காகவோ அந்த ஸ்டுடியோவுக்கு போன போது திகைத்து போய்விட்டார் பெற்றோர். குழந்தையின் படம் பெரிய அளவில் ஸ்டுடியோ விளம்பரத்துடன் அழகாக கண்ணாடி பிரேமுக்குள். எங்கள் குழந்தையை எங்கள் அனுமதியின்றி எப்படி விளம்பரத்துக்கு பாவிக்கலாம் என்று ஸ்டுடியோக்காருடன் சண்டை பிடித்துள்ளார்கள். வழக்கு போடுவோம் என்று கொதித்துள்ளார்கள். பிறகு ஒரு விதமாக சமாதானம் கொண்டு விளம்பரத்தை வெட்டி அப்புறப்படுத்திவிட்டு பெரிய அளவிலான படத்தை வாங்கி கொண்டு வந்த ஹாலில் மாட்டிக்கொண்டார்கள். கதவில் சாய்ந்தபடி சோகமும் சோகமும் மறைந்த ஒரு ஒய்யாரமுமாக இதோ நிற்கிறதே இதே போலத்தான். தாத்தா கண்ணே என்று பலமாக கூவியபடி ஜன்னலை நோக்கி விரைய எத்தனித்தது குழந்தை. வரவேண்டாம் கண்ணே, அங்கே இருங்கள், கதவு பக்கம் திரும்பி கொண்டியை காட்டுங்கள் என்றார் தாத்தா. சரியாக சொய்பரின் உருண்டை தலையை பிடித்து காட்டுகிறது குழந்தை. சொய்பரின் கீழ் இடைவெளிக்குள் விழுந்து கிடக்கிறது இந்த குமிழ். அதை பிடித்துதான் குழந்தை ஆட்டுகிறது. ஒலி எழுப்புகிறதே தவிர முன்பின்னமாக அது ஓட மறுக்கிறது. அதுதான் அதேதான் உற்சாகமாக கூறுகிறார் தாத்தா. அதை நேராக்குங்கள் செல்லம் என்றார். குழந்தை அதை நேராக்குகிறது. மேல் இடைவெளிக்குள் அது விழுந்து விட்டால் மறுபடியும் இப்பக்கம் அப்பக்கம் ஓடாது. ஆகவே குழந்தையின் விரல் அசைவுகளையே உன்னிதமாக கவனித்துக் கொண்டிருந்தார் தாத்தா. குமிழை குழந்தை நேராக உயர்த்தியதும் இப்போது தள்ளுங்கள் என்றார். பூட்டுகிற பக்கம் தள்ளி பார்த்து ஏமாறுகிறது குழந்தை. அந்த பக்கம் இல்லை, மற்ற பக்கம் என்று தாத்தா கூறி முடிக்கும் முன் சின்ன விரல்கள் இயங்குகின்றன. கிளிக்கென்னு ஒளியுடன் கொண்டி விலகியது. கதவு திறந்து கொண்டது. தேவனை தொழவான் நோக்கி உயர்ந்தும் பக்தனின் கரங்கள் போல் எத்தனையோ கரங்கள் நீளுகின்றன. வெளியே ஓடி வந்த குழந்தை அம்மாவின் கரங்களுக்குள் அடைக்கலமாகிறது. இனியொரு தடவை இப்படி நேராமல் இருக்க என்ன செய்யலாம்? வெளியில் இருக்கும் கொக்கியை குழந்தை கெட்டாத உயரத்தில் அடித்துக் கொள்ளலாமா என்பது போன்ற சிந்தனைகளில் மூளையை குழப்பிக் கொண்டனர் கூடி நின்ற பெரியவர்கள். இன்னொரு தடவை இப்படி நடந்துவிட்டால் இதேபோல் திறந்து கொள்வேன் என்று தெளிவான சிந்தனையுடன் குழந்தையின் பிஞ்சு கைகள் அம்மாவின் கழுத்தை இறுக்கிக் கொண்டன. கண்களின் ஓரம் தாத்தாவை தேடுகிறது.